தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோட ட்விட்டர் பதிவுல மலையாளத்தில் ஏதோ எழுதியிருக்காரே அப்படின்னு பாக்குறீங்களா? உங்களை மாதிரி தான் நானும் தெரியாம என்னன்னு டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சு பார்த்தேன். அதை படிக்கும் போது தான் தெரிஞ்சது, கேரள சகோதரர்களின் அன்புக்கு நன்றின்னு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த பதிவுல எழுதியிருக்காரு. அந்த பதிவோடு சேர்ந்து ஒரு வீடியோவும் போட்டிருக்காரு. அந்த வீடியோல கேரளாவில் இருந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்படக்கூடிய ரிலீஃப் மெட்டீரியல்ஸ், நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கிட்டு ஒரு லாரி அங்கிருந்து கிளம்புது. அந்த வீடியோவை நம்ம பார்க்குறோம். தென் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள், தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த மாவட்டங்களில் மழை வெள்ள பாதிப்புகள் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம செய்திகளில் பார்த்துருப்போம். தமிழக அரசு சார்பாக அமைச்சர்கள், அதிகாரிகள்னு களத்துக்கு போய் மக்களுக்கு உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களின் இழப்பு என்பது ரொம்ப பெருசாக இருக்குது. கால்நடைகள், உடைமைகள்னு பல விஷயங்களை அவங்க இழந்திருக்காங்க. இந்த நேரத்தில் எங்கிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன உதவியும் அவங்களுடைய வாழ்க்கையை பழையபடி கொண்டு வருவதற்கு பேருதவியா இருக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்தே இல்லை. அந்த வகையில கேரளாவில் இருந்து அன்பின் கேரளம் அப்படிங்கிற ஒரு முகப்பு பலகையோட லாரியில ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் அவங்க ஏற்றி அனுப்பியிருக்காங்க. அது சின்ன உதவியா இருந்தாலும் அதுக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட கேரள மக்களுக்கு புரிகிற மாதிரி அவங்களோட மொழியிலேயே கேரள சகோதரர்களின் அன்புக்கு நன்றின்னு நம்ம தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. அதுல கேரள மாநிலத்தின் முதலமைச்சரையும் டேக் பண்ணியிருக்காரு.